கேட்டாரு. அவங்க அதை இது வரைக்கும் அவங்க எதுவும் வெளிப்படுத்துறதில்ல. நீங்க இவ்வளவு இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த தொழில்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? ஒரு வெள்ளை பேப்பரை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்றாரு.
ம், ம்.
அப்போ இவர் வெத்து வேட்டா இருக்கலாம், ஆட்சியே ஒரு வெத்து வேட்டுன்றதை காட்டுறாருல.
ம்.
நான் என்ன சொல்றேன், நீங்க இதை வந்து இதை விட ஒரு வெக்கக்கேடு இவங்க போட்டு வச்சிருக்க ஒரு அறிவாளி உலக மகா பொருளாதார மேதைன்னு சொல்லிட்டு அந்த ஜெயரஞ்சேதனை கொண்டு வந்து போட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு? கடன் வாங்கினா நீயா கொடுக்க போறேன்னு. மக்களை பார்த்து, அது பத்திரிகையாளரை கேட்டா என்ன, நெறியாளரை கேட்டா என்ன, மக்களை தானே கேட்கிறாரு.
மக்களை கேட்கறது
மக்களை பார்த்து என்ன கேட்கிறாரு? நீயா கொடுக்க போற அப்பன்னா நீ உங்க அப்பா மூட்டுல இருந்து எடுத்து கொடுக்க போறியா, இல்ல ஸ்டாலின் அவங்க அப்பா மூட்டுல இருந்து எடுத்து வந்து கொடுக்க போறாரா? மக்கள் தானே கொடுப்பாங்க. மக்கள் கேள்வி கேட்காம யார் கேட்பாங்க? ஒரு ஜனநாயக நாட்டுல நீ வந்து ஏன் கடன் வாங்குற, பூதாரித்தனமா செலவு பண்ற, இந்த இவ்வளவு நாள் தமிழ்நாடு மாநிலம் உருவாகி இந்த இத்தனை ஆண்டுகளாக பெற்ற கடனுக்கு இணையா அதை விட கூடுதலா நீங்க இந்த நாலு வருஷத்துல வாங்கியிருக்கீங்கன்னு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா, இவங்க திட்டக்குழு தலைவர் என்ன சொல்றாரு? நீயா கொடுக்க போற, வாங்கினா கவர்மெண்ட் கட்டுது. கவர்மெண்ட் யாரு?
ம். மக்கள் தானே கவர்மெண்ட்.
நான் அதுதான், அதாவது ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை என்னவோ ஸ்டாலின் ராஜராஜ சோழ அவ பையன் உதயநிதி ராஜேந்திர சோழன் நினைச்சிட்டு இவர் அவங்களுக்கு கணக்கு புள்ள நினைச்சிட்டு பேசிட்டு இருந்தாருன்னா அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
ம். ம்.